ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரக்கறி எல்லாத்தையும் காட்டியா பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. புளிய மரத்தை பார்த்தீங்களா? அவ்வளோ சடைச்சிருக்குது. இங்கே பாருங்க, ஒரு பூ மரம் ஒன்று நிற்குது. வடிவான அழகா நிற்குது. வாடையும் இல்லை. நாங்கள் அன்னைக்கு வந்து நாங்கள் வாடையும் இல்லை, இப்பயும் வாடை இல்லை. பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குது. நல்லா பாதுகாத்தாங்க. இருங்க, மிஷின் பட்டியை பாருங்க. மிஷின் பட்டி அழகா சூப்பராக சாக்லேட் மாதிரி இருக்குது. குளிக்கிறாங்க பாத்ரூம் அப்செட். பாருங்க, பாக்கு மரத்தை பார்க்குறீங்களா? அந்த இருக்குது. தெரியுது பாருங்க. பார்த்துட்டீங்கனே. இப்போ இந்த வலையை தாண்டி போகையும் இல்லை. வாழை மரத்தை பாருங்க, வாழைக்காய் காய்க்குது, பூக்கா. அதை காட்டுறேன் வாங்க. பாத்ரூம் பிச்சட்டுக்குள்ளே வந்து அதால் அங்கே போகிறேன். பாருங்க, ஆடுகளை பாருங்க, ஆடுகளை பாருங்க. இந்த ஒட்டி பக்கத்து குட்டி ஆடுகள்லாம் பாருங்க. நிறைய ஆடுகள் இருக்குது பார்த்தீங்களா? சரி, அடுத்தது கட்டணம் வாங்க. நாங்கள் உங்களுக்கு காட்டுறதெல்லாம் காட்டுறேன். வா, வரைக்கும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லபடி இருக்குது. வாழைக்குலையை கட்டு உங்கள்கிட்ட கட்டி நானே நிறைய வாழைக்குலை இருந்தது. அதெல்லாம் போயிட்டு காலத்தில் காலத்தில் பேச நான் வீட்டு பிடிக்கலாம் மண்டைட்டு வந்துடுவேன். மீன் பாருங்க, பாருங்க, பாருங்க. ஓ சைஸும் வீடியோ பிடிச்சதை வந்து காட்டுவேன் தானே. அங்கே பாருங்க, பாம்பு புத்து. பாருங்க, பாம்பு புத்து. பாம்பு இல்லை, இதில் வாரது பார்ப்போம். சரி, நாம போவோம், நம்மளுக்கு பயமே இருக்குதே. பாருங்க, தென்னம்புள்ளிய பாருங்க.